ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்கள் பொதுவாகவே நாளைய தினம் வெளியிடத்துக்கோ இல்லை நல்ல விசேஷங்களுக்கோ போகிறத தவிர்க்கிறது நல்லது. நாளைய தினம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்காக யோசிக்காமல் உங்களோட நலனுக்காக உங்கள் வாழ்க்கைக்காக யோசிக்கிறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுக்கு அதிகமான ஒர்க் இருக்கும். உங்களோட மொத்த திறமையையும் செயல்படுத்தி வேலையை செஞ்சால் மட்டும்தான் உங்களோட ஒர்க்குக்கான ரெகக்னேஷன் கிடைக்கும், சரிங்களா? வெற்றி பெற முடியும். தொழிலையும் நாளைய தினம் முன்னேற்றம் தான் இருக்க போகுது. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் எமோஷ்னலாக இருப்பீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ரொம்பவே நட்பான அணுகுமுறை மேற்கொள்கிறது நல்லது. அப்போ தான் உங்களோட குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட பணவரவு ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்கும். அதிகமாக செலவு செய்கிறத தவிர்த்துட்டு உங்கள் கையில் இருக்க பணத்தை பத்திரமா வச்சுக்க பாருங்கள். முடிஞ்சால் சேமிங்க, சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் நீங்கள் ஒரு சில ஆரோக்கிய பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. கால் வலி ஏற்படலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.